ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
மானேய் நோக்கு நல்லீர் வைகலும் வினையேன் மெலிய வானார் வண்கமுகும் மதுமல்லிகை கமழும் தேனார் சோலைகள் சூழ் திருவல்லவாழ் உறையும் கோனாரை அடியேனடி கூடுவது என்னுகொலோ. மானேய் நோக்கு நல்லீர் வைகலும் வினையேன் மெலிய வானார் வண்கமுகும் மதுமல்லிகை கமழும் தேனார் சோலைகள் சூழ் திருவல்லவாழ் உறையும் கோனாரை அடியேனடி கூடுவது என்னுகொலோ. என்னுகொல் தோழிமீர்காள் எம்மை நீர் நலிந்தன் செய்தீரோ. பொந்திகள் புன்னை மகிழ் புதுமாதவி மீதணவி தென்னல் மணங்கமழும் திருவல்லவாழ் நகருள் நின்னபிரான் அடிநீரடியோம் கொண்டு சூடுவதே. சூடுமலர் குழலீர் துயராட்டியேனை மெலிய பாடுநல் வேத ஒலி பறவைத்திரை போல் முழங்க மாடுயர்ந்தோம் அப்புகை கமழும் தண் திருவல்லவாழ் நீடுரைகின்னபிரான் கழல் காண்டுங்கொல் நிச்சலுமே. நிச்சலும் தோழிமீர்காள் எம்மை நீர் நலிந்தன் செய்தீரோ. பச்சிலை நீள் கமுகும் பலவும் தெங்கும் வாழைகளும் மச்சணி மாடங்கள் மீதனவும் தன் திருவல்லவாழ் நச்சரவின் அணைமேல் நம்பிரானது நன்னலமே. நன்னலத் தோழிமீர்காள் நல்ல வந்தணர் வேள்வி புகை மைநலங்கொண்டுயர் விண்மறைக்கும் தன் திருவல்லவாழ் கன்னலங்கட்டி தன்னை கனியை இன்னமுதந்தன்னை என்னலங்கொள் சுடரை என்னுகொல் கண்கள் காண்பதுவே. காண்பதெஞ்ஞான்னு கொலோ வினையேன் கனிவாய் மடவீர் பான்குரல் வண்டினொடு பசுந்தென்னலுமாகி எங்கும் சேஞ்சினையோங்குமர செழுங்கானல் திருவல்லவாழ் மான்குரல் கோலப்பிரான் மலர்த்தாமரைப் பாதங்களே. பாதங்கள் மேலணி பூந்தொழக் கூடுங்கொல் பாவை நல்லீர் ஓத நெடுந்தடத்துள் உயர்தாமரை செங்கழு நீர் மாதர்கள் வான்முகமும் கண்ணுமேந்தும் திருவல்லவாழ் நாதனிஞாலமுண்ட நம்பிரான் தன்னை நாள்தோறுமே.
நாள்தோறும் வீடின்னியே தொழக்கூடுங்கொல் நல்நுதலீர். ஆடுரு தீங்கரும்பும் விளை சென்னலுமாகி எங்கும் மாடுரு பூந்தடஞ்சேர் வயல் சூழ்தண் திருவல்லவாழ் நீடுரை இன்னபிரான் நிலந்தாவிய நீள்கழலே. கழல்வளை பூரிப்பயாம் கண்டு கைதொழக் கூடுங்கொலோ குழலென்ன யாழுமென்ன குளிர் சோலையுள் தேனருந்தி மழலை வரிவண்டுகள் இசைபாடும் திருவல்லவாழ் சுழலின் மலி சக்கரப் பெருமான் அது தொல்லருளே. தொல்லருள் நல்வினையால் சொலக்கூடுங்கொல் தோழி மீர்காள் தொல்லருள் மண்ணும் விண்ணும் தொழ நின்ன திருநகரம் நல்லருள் ஆயிரவர் நலனேந்தும் திருவல்லவாழ் நல்லருள் நம்பெருமான் நாராயணன் நாமங்களே. நாமங்களாயிரமுடைய நம்பெருமான் அடிமேல் சேமங்கொள் தென்குருகூர் சடகோபன் தெரிந்துரைத்த நாமங்களாயிரத்துள் இவை பத்தும் திருவல்லவாழ் சேமங்கொள் தென்னகர் மேல் செப்புவார் சிறந்தார் பிறந்தே. நாமங்களாயிரமுடைய நம்பெருமான் அடிமேல் சேமங்கொள் தென்குருகூர் சடகோபன் தெரிந்துரைத்த நாமங்களாயிரத்துள் இவை பத்தும் திருவல்லவாழ் சேமங்கொள் தென்னகர் மேல் செப்புவார் சிறந்தார் பிறந்தே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.